எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாய்லாண்ட்லேருந்து சம்மர் ஹாலிடேஸ்க்காக இந்தியா வந்த ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நாங்கள் மார்ச் ஃபிஃப்டீனே கிளம்பியாச்சு. இந்தியா வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பிஸியாகவே ஓடிடுச்சு, வீடியோ போட முடியல. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து டிலே பண்ணி போடுறேன். நிறைய பேர் வந்து நம்மளோட ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு இந்தியா போயிட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் மார்ச் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு கிளம்பி மார்ச் சிக்ஸ்டீன் வந்துட்டு நம்ம இந்தியா வந்தாச்சு. பாப்பாவோட ஸ்கூலில் மார்ச் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிண்டர் கார்டனுக்கான கிராஜுவேஷன் டே நடந்துச்சு. அதை முடிச்சுட்டு ஈவினிங்கே வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த டைம் நானும் பாப்பும் மட்டுமே போகிறோம் அப்படின்றதுனால லக்கேஜ்லாம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் போட்டிருந்தோம். டுவெண்ட்டி கேஜி போட்டிருந்தேன். நம்ம ஹேண்ட் லக்கேஜ் வந்துட்டு செவன் டு எயிட் கேஜி வந்து நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு ஷோல்டர் பேக்கும் பாப்பாவுக்கு குட்டியாக ஒரு ஷோல்டர் பேக் மட்டுமே எடுத்துக்கிட்டோம். ஒரு ட்ராலியில் வந்துட்டு டுவெண்ட்டி கேஜி எடுத்தாச்சு. இவ்வளோ தான் எங்களோட மொத்த லக்கேஜே வந்துட்டு இந்த டைம் இருந்துச்சு. நைட்டே வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு கிளம்புறதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நைட்டே வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு மேலே நமக்கு நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஊருக்கு போகிறோம் அப்படின்னாலே சுத்தமாக தூக்கம் வராது. ஸ்கூல் ஃபங்க்ஷன் டைம் வந்துட்டு காலையில் செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணி டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இன்விடேஷன் அனுப்பிட்டாங்க. பலூன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய டிசைன்ஸில் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து நம்ம அமௌண்ட்டு பே பண்ணி ஃபஸ்ட்டே வந்து நேம் வந்து என்டர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஆர்டர் படி நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. இந்த பலூன் செய்கிறவர் உண்மையாகவே பாவம் தான். ஏன்னா ஆளுக்கு ஒரு மாடல் கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம பாப்பா குட்டி எல்சா கேட்டாங்க. உள்ளதுல எது கஷ்டம்னு பார்த்து கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது ரொம்ப நேரம் அவரை செஞ்சுட்டு இருந்தார். அந்த அளவுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப நேரம் காலையில் ஸ்டார்ட் பண்ணி மதியம் வரை அந்த பலூன் கொடுத்துட்டே தான் இருந்தார். இந்த இடத்துல வந்துட்டு பாப்பாவோட கிளாஸ் பசங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க நேம் வைஸ் வந்துட்டு உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ தான் ஸ்டேஜுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா குட்டி பசங்கள்லாம் வந்து டான்ஸ்க்காக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து ஸ்டேஜுக்கிட்ட வந்து போயாச்சு. இங்கே வந்துட்டு ஒரு ஃபேமிலிக்கு வந்துட்டு ஒரு டேபிள் கொடுப்பாங்க. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எத்தனை பேர் இருந்தாலும் வந்துட்டு போகலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு கம்பல்சரி நம்ம த்ரீ தௌசண்ட் பாட் வந்து பே பண்ணியிருக்கணும். நம்ம பாப்பு குட்டியை வந்து ஸ்டேஜில் பார்க்குறப்ப வந்துட்டு எங்களுக்கே பயங்கர ஹாப்பியாக இருந்தது.
เด็กหญิงนิฮาริกาทรายกันดำอรุณบราจิต เด็กหญิงมนฤดีแซ่เก้า
இங்கே ஸ்கூல் படிக்கிறதுல வந்துட்டு லாங்குவேஜ் பிரச்சனை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா மற்ற லாங்குவேஜை விட இந்த தாய் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அது நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு பாப்பாவுக்கு, ஸ்டார்டிங்லேருந்தே இருந்துச்சு. தாய்க்கு மட்டும் எக்ஸ்ட்ரா கிளாஸஸ்லாம் அனுப்பி இப்போ ஓரளவு தாய் எழுதுறது படிக்கிறது எல்லாமே நல்லா பண்ணுறா. கிண்டர் கார்டனும் வந்துட்டு நம்ம பாப்பு சூப்பராக கிராஸ் பண்ணிட்டாங்க.
สวยหนึ่งสองสามกราบ
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வாங்கின அந்த இனாக்ரேட்டை வந்து பேரண்ட்ஸ் கிட்ட கொடுத்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் ஸ்டேஜில் பார்த்துட்ருக்கிறது. அதே மாதிரி டீச்சர்ஸும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராக்கி மாதிரி கட்டி விடுவாங்க. அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க ஃபாலோ பண்ண சொல்லி, அதெல்லாம் கேட்டுக்கணும். அதே மாதிரி அவங்க கையில் கட்டுறதை வந்துட்டு நம்ம கலட்டவும் கூடாது, அதுவாக கலண்டு விழற வர நம்ம வந்து கலட்டாமல் வந்துட்டு போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டே வந்து சொல்லி அனுப்புவாங்க. அன்றைக்கி வந்துட்டு பாப்பும் என்ஜாய் பண்ணாங்களோ இல்லையோ, நான் வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணேன்.
สองสามเงยหน้าค่ะ เด็กๆหยิบวุฒิบัตรพวงมาลัยและยื่นให้กับคุณแม่ได้เลยค่ะลูก
Thank you. Thank you பட்டு.
แล้วก็พนมมือสวยๆไว้กลางหน้าอก
இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டான்ஸ் தான் இருந்துச்சு. நம்ம பாப்பு குட்டியும் வந்து ஒரு சைனீஸ் டான்ஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நம்ம டேபிளுக்கே வந்துட்டு ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இங்கே கொடுக்குற சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா போர்க் வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம சாப்பிட மாட்டோம் அப்படின்றதுனால நம்ம டேபிளில் மட்டும் இஸ்லாமிய ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுட்டாங்க. ஏன்னா சாப்பாடு வைக்க வரவங்க போர்க் வைக்காமல் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால நமக்கு வந்துட்டு சிக்கன் சூப்பு, அதுக்கப்புறம் வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாப்புவோட சைனீஸ் டான்ஸ் தான். சென்டரில் நிற்கிறது தான் பாப்பு. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இது பாட்டோட நம்ம போட்டிருக்கலாம், ஆனால் வந்து காப்பிரைட் கேட்கும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு பாட்டெல்லாம் எடுத்தாச்சு. உங்களுக்குமே வந்துட்டு சாங்ஸ் இல்லாமல் பார்க்குறதுக்கு போர் அடிக்கும் அப்படின்றதுனால தான் இந்த டான்ஸ் வீடியோ வந்து கம்மி கம்மியாக தான் வந்து போட்டிருப்பேன். ஸ்கூல் கிராஜுவேஷனும் சூப்பராக முடிஞ்சிருச்சு. அங்கேருந்து கிரேடெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்ட வந்து எல்லாருமே தூங்கிட்டோம். ஏன்னா நைட்டும் சரியாக தூங்கலை, காலையில் ஸ்கூலுக்கு சீக்கிரம் வரணும் அப்படின்றதுனாலே வந்து எல்லாருமே சீக்கிரமாக முழிச்சாச்சு. ஸோ அதனால் ஒரு ஒன் ஹவர் தூங்கணும் அப்படின்னா தான் நமக்கும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால் தூங்கிட்டு ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். இந்த மார்ச் ஒன் டு ஃபிஃப்டீன் வந்து எப்படி தான் ஓடுச்சுனே தெரில. ஏன்னா ஃபஸ்ட்டு வீக்கில் வந்துட்டு நம்ம அந்த வீட்லேருந்து இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறதுலேயே ஓடிடுச்சு. நம்ம வீட்டிலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி போவோம் இல்லையா, அந்த டைமில் வந்து பாப்பு காரில் ஏறினதுமே நல்லா தூங்கியாச்சு. ஏன்னா ஸ்கூலில் அந்தளவு டயர்டு பாப்புக்கு, டான்ஸ் அது இதுன்னு இருந்ததால். ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ளைட்டு ஏறி பேங்காக் தான் வந்து போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம ஒன் டே நைட் வந்து ஸ்டே பண்ணிட்டு தான் அடுத்து வந்து நம்ம சென்னை ஃப்ளைட் வந்து மாறுவோம் பேங்காக்லேருந்து. ஏன்னா நமக்கு இங்கேருந்து வந்து நம்ம சென்னை ஃப்ளைட் மாறுற டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஃப்ளைட்டு கிடைக்கல. அதனால முத நாளே வந்துட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பியாச்சு.
ஸோ இப்போ நம்ம செங்கராய் ஃப்ளைட் ஏறி நம்ம போயிட்டு பேங்காக்கில் தான் வந்துட்டு நைட்டு ஸ்டே பண்ண போகிறோம்.
சாப்பாடு ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் மட்டும்தான் இருக்குமா, இங்கே இருக்காதான்.
செங்கராயிலேருந்து இப்போ நம்ம பேங்காக்கில் உள்ள டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கேருந்து வெளியில் போயிட்டு நம்ம டாக்ஸி பிடிச்சி போய்க்கலாம், அப்படி இல்லைன்னா பஸ்லேயும் போய்க்கலாம். லக்கேஜ்லாம் வந்து கம்மியாக இருக்கிறதால நாங்கள் வந்துட்டு பஸ்லேயே போயாச்சு. பயோகி ஹோட்டலுக்கு இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் வந்து டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து டிக்கெட் கிடையாது, ஃப்ரீயே தான். ஒரு பர்டிகுலர் சென்டிமீட்டருக்கு உள்ளே இருக்காங்க அப்படின்னா வந்துட்டு டிக்கெட் இருக்காது.
ஸோ தாய்லாந்து வந்தீங்கன்னா நீங்கள் பஸ்ஸில் ஏறுறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஃப்ரீ. அதாவது நூற்றி முப்பது சென்டிமீட்டர் நூற்றி இருபது சென்டிமீட்டர் ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே குழந்தைங்க இருந்தால்
பஸ் விட்டு இறங்கினதுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் வந்துட்டு பயோகி ஹோட்டல் இருக்கும். நம்ம போகிற வழியிலே நிறைய மார்க்கெட்லாம் இருக்கும். மோஸ்ட்லி டூரிசம் வரவங்க எல்லாமே வந்துட்டு இந்த பயோக்கியில் தான் வந்து தங்குவாங்க. ஏன்னா பக்கத்துலேயே கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியான இடங்கள்லாம் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ரூமில் போயிட்டு நம்மளோட லக்கேஜ்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே வந்து தான் வந்து டின்னர் சாப்பிடணும். நம்ம எப்போ வந்தாலுமே இந்த பயோக்கியில் தான் வந்து ஸ்டே பண்ணுவோம். நீங்கள் நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பீங்க.
பூரி, தோசை. மக்களே, பேங்காக் வந்தால் சாப்பாடு எங்கே நல்லா இருக்கும்னு கேட்குறீங்க. ரத்னா இந்திரா ஸ்கொயர் வந்தீங்கன்னா நம்ம மெட்ராஸ் தர்பார் இங்கே இருக்குது, பாய் வச்சுருக்காங்க. சென்னை சூப்பராக இருக்கும் சாப்பாடு, வீட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எந்த இன்க்ரீடியன்ஸும் அதிகமாக இருக்காது, நார்மலாக இருக்கும். அதே மாதிரி இங்கே அஞ்சப்புறம் பக்கத்தில் இருக்குது. அப்புறம் இவங்களதுலேயே வந்து சு சுகம்னு இங்கே பக்கத்தில் ஒரே காம்ப்ளெக்ஸில் இருக்குது. எல்லாமே இந்திரா ஸ்கொயர்லேயே நிறையா தமிழ் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் எங்கேயும் ஹிந்திக்காரங்க போய் ஏமாறதுக்கு பதிலாக நம்ம தமிழாக நம்ம தமிழ் ஃபுட்டை சொல்லி சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடுவோம், ஹிந்திக்காரங்க மாதிரி கிடையாது. ஸோ அதுக்காக.
மெட்ராஸ் தர்பாரில் வந்து நைட்டு டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு போயாச்சு. அடுத்த நாள் நைட்டு தான் நமக்கு ஃப்ளைட்டு அப்படின்றதுனால அடுத்த நாள் டேயில் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இங்கே உள்ள பேலஸ் போயிருப்போம். அந்த பேலஸோட வீடியோவும் நம்ம பேங்காக்லேருந்து சென்னை எப்படி வந்தோம் அப்படிங்கிற வீடியோவும் வந்துட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.